மக்களுக்கு வெளியாக்கப்பட்ட சமுதாயத்திலேயே சிறந்த சமுதாயமாக அல்லாஹு தாலா நம்மை பார்த்து அல்லாஹு தாலா சொல்கிறான். எத்தனையோ சமுதாயங்கள் அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு சமுதாயத்தை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து கடைசியாக வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை ஏராளமான சமுதாயங்கள் இந்த பூமியில் அல்லாஹு தாலா வாழச் செய்திருக்கிறான். ஆனால் அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்களை மட்டும் பார்த்து குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனிதர்களுக்கு வெளியாக்கப்பட்ட சமுதாயத்திலேயே நீங்கள் தான் சிறந்த சமுதாயம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்கிறான். இது வெறும் அல்லாஹ் தாலா சொன்ன விஷயம் மட்டுமல்ல, லவ்ஹுல் மஹ்ஃபூலிலே எழுதப்பட்ட ஒரு விஷயம். இந்த குன்தும் ஹைர உம்மத்தின், உம்மத்தை முஹம்மதியா, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத் சிறந்த உம்மத், சிறந்த சமுதாயம் என்பதாக அல்லாஹு தாலா லவ்ஹுல் மஹ்ஃபூலிலே அல்லாஹ் தஆலா எழுதி வைத்திருக்கிறான். எல்லா நபிமார்களும் கேட்ட ஒரு துஆயா அல்லாஹ், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஒரு நபராக வர வேண்டும். எல்லா நபிமார்களும் கேட்ட துஆ. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஒரு தடவை உட்கார்ந்து தன்னுடைய தோழர்களோட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த தோழர்கள்ல ஒரு ஆள் எழுந்து கேட்கிறாங்க, இந்த உம்மத்தை விட, அதாவது நம்முடைய சமுதாயத்தை விட சிறந்த சமுதாயம் ஏதாச்சும் ஒண்ணு வருமா அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அவர்களுடைய சார்ந்த அந்த தோழர்கள் கேட்ட பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னார்கள், ஆமாம், ஒரு சமுதாயம் வரும் பின்னால், அது அஹ்மத் அவர்களுடைய சமுதாயம். ஏன்னா அவங்களுடைய தௌராத் வேதத்துல ரசூலுடைய பேர் அஹ்மது என்று இருந்துச்சு. அப்ப அந்த அகமது என்று சொல்லக்கூடிய ஒரு நபியினுடைய சமுதாயம் வரும், அவர்கள் சிறந்த சமுதாயமாக இருப்பார்கள், அவர்களில் அதிகமானவர்கள் பொறுமைசாலிகளாகவும் நன்றி செலுத்தக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். அவர்களில் இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மனிதர் பனி இஸ்ரவேலர்கள் வரக்கூடிய அவர்களில் இருக்கக்கூடிய ஒரு அறிஞரோ ஒரு ஆலிமோ அந்த உம்மத்தில் இருக்கிறார் என்றால் அவர் பனி இஸ்ரவேலர்களில் வரக்கூடிய நபிமார்களுக்கு அவர் சமமாவார் என்பதாக அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நம்முடைய உம்மத்தை குறித்து, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தை குறித்து சிறப்பாக சொல்லி காட்டுவார்கள். அந்த உம்மத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துல ஒரு ஆலிம் இருக்கிறார்னா அவர் பனி இஸ்ரவேலர்களில் இருக்கக்கூடிய நபிமார்களுக்கு சமம் என்பதாக சொல்லி சொல்வார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கம்மியான ரிஸ்கத்தான் கொடுப்பான்.
நீங்க மற்ற சமுதாயங்கள்ல கொடுக்கப்பட்டதை விட குறைவான ரிஸ்க்கு, குறைவான பொருளாதாரம் நம்முடைய சமுதாயத்திற்கு, அதாவது மொத்த உம்மத்தை முகம்மதியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப கம்மியான ரிஸ்க் அவர்கள் கொடுக்கப்படுவார்கள், அதை கொண்டு அவர்கள் பொருந்திக் கொள்வார்கள். அதே மாதிரி தான் அவர்கள் குறைவான அமல்கள் செய்வார்கள், அந்த அமலை கொண்டு அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்வான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அதே மாதிரி ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பயணம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த சமயத்தில் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் நாயகமும் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் ஒரு வழியா போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு மரம், தூரத்துல ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு நிழல்ல ஒரு மனிதர் நின்று துவா செய்து கொண்டிருக்கிறார். துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட சொன்னாங்க, அனஸே அங்க போய் ஒரு ஆள் நிற்கிறாரு, அவர் என்ன துவா செய்யறாரு மட்டும் போய் கேட்டுட்டு வாங்க அப்படின்றாங்க. உடனே அனஸ் ரலியல்லாஹு தஆலா அப்படியே தெரியாம போய் மரத்துக்கு பின்னாடி நின்று கேட்கிறாங்க. அந்த நபர் செய்யக்கூடிய துவா அல்லாஹும்ம ஜஅல் நீ மின் உம்மத்தில் மர்ஹூமா அப்படின்னு துவா செய்யறது. யா அல்லாஹ், ரஹ்மத் செய்யப்பட்ட ஒரு உம்மத்தில் என்னை ஒரு நபராக ஆக்கிவிடு நீ என்று அந்த நபர் அந்த மரத்தினுடைய நிழலில் நின்று துவா செய்து கொண்டே இருக்கிறார். இதை பார்த்து அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நேரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யார சொல்லலாம், அவர் இப்படி துவா செய்கிறாரு, அல்லாஹும்ம ஜஅல்னி மின் உம்மத்தில் மர்ஹூமா வல் மக்ஃபூரி லஹா வல் முதாபு லஹா வல் முஸ்தஜாபு லஹா. யா அல்லாஹ், என்னை இரக்கம் ரஹமத் செய்யப்பட்ட ஒரு உம்மத்தில் ஒருத்தராகவும், அதே மாதிரி பாவங்கள் மன்னிக்கப்பட்ட உம்மத்தில் ஒருத்தராகவும், அதே மாதிரி துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய உம்மத்தில் ஒருத்தராகவும் மாற்று அப்படின்னு சொல்லி அந்த நபர் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. யார ரசூலல்லாஹ், இந்த மாதிரி பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு உம்மத்து, ரஹமத் செய்யப்படக்கூடிய ஒரு உம்மத்து, துவாக்கள் ஏற்றுப்படக்கூடிய ஒரு உம்மத்து, இந்த உம்மத்தில் என்னை ஒரு நபராக நீ மாற்றியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. யார சொல்லலாம்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஃபக்கரஹு மின்னி அஸ்ஸலாம், அந்த நபர்கிட்ட போய் என்னுடைய சலாத்தை சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா நீங்க கேட்ட துவாவை கபூல் செஞ்சுட்டா அப்படின்னு நீங்க சொல்லிட்டு வாங்க அப்படின்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா நேரா போறாங்க. நேரா போய் அந்த மனிதரிடத்தில் துவா செய்து கொண்டிருந்த அந்த மனிதரிடத்தில் இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு சலாம் சொல்ல சொன்னார்கள், உங்களுடைய துவாக்களை எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதாக சொல்ல சொன்னார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, யார சொல்லலாம் அந்த மாதிரி துவா செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, அந்த நபர் யார் யார சொல்லலாம், நீங்க சலாமா சொல்ல சொன்னீங்க, அவர் இப்படி துவா செய்யறாரு, நம்மளுடைய சமுதாயத்துலதான் இருக்கிறாரு, நம்முடைய காலத்துலதான் வாழ்றாரு, ஆனாலும் நம்முடைய உம்மத்துல ஒரு ஆளை ஆக்கு நல்லாட்ட துவா செய்யறாரு, அந்த நபர் யார் யார சொல்லலாம் அப்படின்னு சொன்னோன்னா தாலிக்கு அகை உணர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸாலிக அஹி அல் ஹித்ர் அப்படின்னாங்க. அதாவது அங்கே நின்று துஆ செய்து கொண்டிருந்த அந்த நபர் என்னுடைய சகோதரர் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஹயாத் நபி, இன்னும் உயிர் வாழக்கூடிய அந்த நபி அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஒரு நபராக வர வேண்டும் என்பதாக அதிக அதிகமாக துஆ செய்தார்கள். ஏன்னா உம்மத்தை முஹம்மதியாக்கு அல்லாஹ் தஆலா அதிகமான சிறப்பு கொடுத்திருக்கிறான். நாளைக்கு மறுமையில நூத்தி இருபது சஃப்புகளை அல்லாஹ் தஆலா நிப்பாட்டுவான். ஒட்டுமொத்த சமுதாயமும் நூற்றி இருபது சஃப்புகளாக நிப்பாட்டப்படும். அதிலே எண்பது சஃப்புகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினர்களாக இருப்பார்கள். ஒரு கட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உச்சகட்டமா இப்படி சொன்னாங்க, நாளைக்கு மறுமையில நான் சொர்க்கத்தில் நுழையாத வரை எந்த ஒரு நபியும் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. அதே மாதிரி என்னுடைய சமுதாயத்தினர்கள் சொர்க்கத்தில் நுழையாத வரை எந்த ஒரு சமுதாயமும் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை குறித்து, உம்மத்தே முஹம்மதியாவை குறித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனா ஒரு சரத்து, இந்த சிறந்த சமுதாயமாக நல்ல மனிதர்களாக நாம் மாற வேண்டும் என்றால் அல்லாஹ் தஆலா வைக்கக்கூடிய ஒரு ஷரத்து என்னன்னு சொன்னா, தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், நல்ல விஷயங்களை கொண்டு ஏவ வேண்டும், தீய விஷயங்களை கொண்டு தடுத்தால்தான் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த சிறந்த சமுதாயமாக நம்மால் மாற முடியும் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை நமக்கு சொல்லி தருகிறார். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற அல்லாஹ் தஆலா சொல்லி தரக்கூடிய தன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய சிறந்த சமுதாயமாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.